இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த இயர் ஸ்டார்டிங்ல இருந்தே investment டுக்கு அதிகமான ப்ராஃபிட் கொடுத்துருக்கிற ஒரு சில mutual funds நம்ம பார்க்கலாம். Mid cap and large cap funds பார்க்கும்போது 20 to 30% வரைக்குமே ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு ஸ்கீம் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க? அந்த ஸ்கீமை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. அதே ஒரு ஸ்கீம் வந்து குறிப்பிட்ட காலத்துல அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னா அந்த டைம் நம்மளோட மைண்ட் செட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எல்லாருமே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருப்போம். சேவிங் ஸ்கீம்ஸ் எல்லாமே பாஸ்ட் இயர்ல ஒரு நல்ல இன்கம் கொடுத்திருந்தாலும், but it should not be considered only investing criteria அப்படிங்கிறது கண்டிப்பா இன்வெஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ 5 வருஷத்துல அதிக லாபம் தந்த ஒரு சில லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். பரோடா PNB Paribas large cap fund. So இந்த ஸ்கீம் பார்க்கும்போது 20 to 25% வரைக்குமே ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. Next scheme Canara Robeco blue chip equity mutual fund, 20 to 42% வரைக்குமே இந்த ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. Next HDFC top 100 fund. So இந்த ஸ்கீம் பார்க்கும்போது 20 to 37% வரைக்குமே ஆவரேஜா இன்கம் கொடுத்துருக்கு. Next ICICI Prudential blue chip fund, 21 to 85% வரைக்குமே இந்த ஸ்கீம் ஆவரேஜ் இன்கம் கொடுத்துருக்கு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா Invesco India large cap fund. So இந்த ஃபண்ட் 20 to 39% வரைக்குமே ஆவரேஜா ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. Next JM flexi cap fund. இந்த ஸ்கீம் பார்க்கும்போது 20 to 41% வரைக்குமே ஆவரேஜ் இன்கம் கொடுத்துருக்கு. அடுத்து கோடக் ப்ளூ சிப் ஃபண்டு. இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 to 22% வரைக்குமே ஆவரேஜா இன்கம் கொடுத்துருக்கும். அண்ட் லாஸ்டா நிப்பான் இந்தியா லார்ஜ் கேப் ஃபண்டு. So இந்த ஃபண்ட் 20 to 33% வரைக்குமே லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸ்ல அதிகமான ப்ராஃபிட் கொடுத்த லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் அதே லாஸ்ட் 5 இயர்ஸ்ல அதிகமான ப்ராஃபிட் கொடுத்துருக்கிற மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி நம்ம பார்க்கலாம். எடல்வைஸ் மிட் கேப் ஃபண்ட். ஸோ இந்த ஃபண்ட் 31.03% வரைக்குமே லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. Next HDFC mid cap fund. இந்த ஃபண்ட் பார்க்கும்போது 30.15% வரைக்குமே ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. மஹேந்திரா man life mid cap fund. So இந்த ஃபண்ட் பார்க்கும்போது 30.07% வரைக்குமே லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. Next Motilal Oswal mid cap fund. இந்த ஸ்கீம் 32.83% வரைக்குமே ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. நிப்பான் இந்தியா டெவலப்மெண்ட் ஃபண்ட். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் பார்க்கும்போது 31.23% வரைக்குமே ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு.
PGIM India mid cap development fund. இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா 31.01% வரைக்குமே லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்டா குவாண்ட் மிட் கேப் ஃபண்ட். இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்டர் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 31.24% வரைக்குமே ஆவரேஜா உங்களுக்கு ஆனுவல் இன்கம் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சொன்ன large cap mutual fund and mid cap mutual ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சஜஷன் மட்டும்தான். இந்த ஃபண்ட்ல எல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீட்டெயிலுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா உங்களுக்கு கைட் பண்ணுவோம்.